சொல்லணும்னா, எஸ் சார், ப்ளீஸ் வாங்க. ஓ, அடுத்தபடியாக சிம்பிளா இவரை பத்தி சொல்லணும்னா, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிரியேட்டர் இவர். அருமையான ஒரு டிரெக்டர், குவாலிட்டியான ஒரு ஸ்கிரீன் ரைட்டர், ஸ்ட்ராங்கான ஆக்டரும் கூட. ஆரியன் படத்தோட ட்ரெய்லர் அந்த லாஸ்ட் ஷாட்ல எல்லாருக்குமே கூஸ் பம்ப்ஸ் அது பார்க்கும்போது. ஏன்னா அவ்வளோ ராவா, அவ்வளோ பவர்ஃபுல்லா ஒரு டெட்லி வில்லனா இந்த படத்துல வலம் வந்திருக்காருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்மளோட favourite director, actor, screen writer, please welcome the one and only Selvaraghavan sir.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு விஷ்ணு விஷால் கேள்விப்பட்டிருக்கேன், பட் நாங்கள் மீட் பண்ணி ஒர்க் பண்ணதில்லை. But I always taken back. நல்ல ஒரு ரோல் பண்ணணும், நல்ல ஒரு ஸ்கிரிப்ட்ஸ் எடுத்து பண்ணணும். ஓகே, அவருக்கு எவ்வளோ இருக்குது. ஸோ இந்த டீம் அண்ட் விஷ்ணு விஷால் வந்து இவங்க வீட்டுக்கே போக மாட்டாங்க. ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. நான் போயிட்டு, ஏங்க நீங்கள் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்களா? ஒரு ஹீரோ அப்படியே இங்கே கிடக்குறாரு, இந்த படம் நல்லா வரணும், இந்த ஷாட் நல்லா வரணும், இந்த நம்ம சொன்ன விஷயம் நல்லா வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சினிமாவை நேசிக்கிற, சினிமாவை காதலிக்கிற, சினிமா அவ்வளோ எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டம். சில பேர் பணத்துக்கு வருவோம், சில பேர் ஓகே இது என் வேலை அப்படின்னும். பட் அவருக்கு இதுதான் எல்லாமே. அந்த மாதிரி ஒரு சுவாசிக்கிற ஹீரோ. வெரி ஹாப்பி, லைக் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, இவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஒரு ஷாட் நல்லா வரணுன்றதுக்காக. அவுட்ஸ்டாண்டிங். இதே மாதிரி இந்த டைரக்டர் வந்து பிரவீன், இத்தனோடு ஒரு ரா, அந்த ரா கரெக்டாக சொல்லுங்கள். இது மாதிரி சின்ன சின்ன மெட்டிகுலஸ் டைரக்டர். ஸோ அவரும் அங்கேயே தான் இருக்காங்க. I wish them all the best. சினிமாவை இவ்வளோ தூரம் நேசிக்கிற நீங்கள், உங்களுக்கு எப்பவும் நல்லதே நடக்கும். Thank you.
ரொம்ப நன்றி செல்வராகவன் சார். அடுத்தபடியாக.